வணக்கம்ப்பா வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து அடுப்பு பற்ற வைக்காமலே இப்போ ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. கெட்டி அவல், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், ஏலக்காய் 4 தட்டி வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, நான் சுகர் போடுறேன். எந்த ஸ்வீட் பண்ணாலும் லைட்டாக சால்ட்டு போடணும். இப்போ இதை வந்து நல்ல தண்ணி ஊற்றி 2 தடவை நல்லா கழுவணும். பாருங்க, இந்த மாதிரி தண்ணி நல்லா தெளிஞ்சு வரணும். இப்போ நல்லா வடிகட்டிடுவோம். ஏலக்காயை இடிக்கல்ல போட்டு தட்டிக்கலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்குவோம். ஒரு 5 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன், ஊறட்டும். கெட்டி அவலில் அடுப்பு இல்லாமல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
சாப்பாடு போட்டியா?
ஸ்கூல் விட்டு வந்ததுமே ஆயில் இல்லாத ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.